வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை ஜூலை மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்று சுபமுகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்ட காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பதுக்கு. இன்றைய திதி காலை எட்டு முப்பத்தி ஒன்று வரை சதுர்த்தி, பின் பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் காலை பதினொன்னு இருபது வரை மகம் நட்சத்திரம், பின் பூரம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை பதினொன்னு இருபது வரை சித்த யோகம், பின் அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரம் மற்றும் திருவோணம் நட்சத்திரம். இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் மறையும். பெரியோர்களின் வழிகாட்டுதல் மாற்றத்தை ஏற்படுத்தும். கால்நடையின் மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறுதூர பயணங்களால் மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். இன்றைய நாள் செலவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். புதுவிதமான இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். திறமைக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். சமூக பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் தடுமாற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு தொலைதூர பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். தம்பதியருக்குள் அனுசரித்து செல்வது நல்லது. உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். இன்றைய நாள் நலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உயர்கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதுவிதமான தேடல் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. முன்னேற்றம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். இன்றைய நாள் மறைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். அரசு விஷயங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பாராத வாய்ப்பு தாமதமாக கிடைக்கும். சமூக பணிகளில் சில மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பணிவு வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். தாய் வழி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு நெருக்கடியாக இருந்து வந்தவர்கள் விலகி செல்வார்கள். எதிர்காலம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். மனதில் ஒரு புதுவிதமான இலக்குகள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.